பணி ஓய்வு பாராட்டு நிகழ்ச்சி. எனக்கு முன்னாலே பேசிய பல தோழர்கள் தோழர் கருணாநிதி அவர்களுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள். அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிஐடியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் தெரியும், உங்க எல்லோருக்கும் தெரியும், எல்லா சங்கத்தை சார்ந்தவர்களும் தான் இருக்கின்றீர்கள். இன்றைக்கு எல்பிஎஃப் இருக்கிறது, ஏடிபி இருக்கிறது, பல்வேறு தொழிற்சங்க அமைப்புகள் இருக்கிறது. எல்பிஎஃப்பும் ஏடிபியும் ஏதாவது ஒரு காலகட்டத்திலே ஆளுங்கட்சியாக, ஆண்ட கட்சியாக, தொடர்ந்து தமிழகத்தினுடைய மிக முக்கியமான அரசியல் கட்சியாக செயல்படக்கூடிய அமைப்பு. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகம் அளவிற்கோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அளவிற்கோ தமிழகத்திலே ஒரு வலுவான அரசியல் கட்சி அல்ல. அதே போல அதிகாரத்திலும் நாங்கள் இதுவரை இருந்ததில்லை. ஆனாலும் கூட இன்றைக்கு தொழிற்சங்க இயக்கத்திலே ஒரு வலுவான அமைப்பாக சிஐடி இருக்கின்றது. அது அரசு போக்குவரத்திலே மட்டுமல்ல, நீங்கள் சமீபத்திலே கூட பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தையே உலுக்கிய, இன்னும் கூட கேட்டால் அகில உலகம், இந்தியா மட்டுமல்ல அகில உலகமும் கூட திரும்பி பார்த்த சாம்சங் ஊழியருடைய போராட்டம். இப்படிப்பட்ட போராட்டங்களை சிஐடிவால் ஏன் தலைமையேற்று நடத்த முடிகின்றது? இப்படிப்பட்ட போராட்டங்களை சிஐடி எந்த நம்பிக்கையோடு நடத்துகிறது என்றால், தோழர் கருணாநிதி போன்ற எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி, எந்த விதமான சுயநலனும் இன்றி அர்ப்பணிக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தோழர்களை கொண்ட இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட பணிகளை சிஐடிவாலே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாலே, இடதுசாரி இயக்கங்களாலே செய்ய முடிகின்றது. எனவே எங்களுக்கு பெருமை, இந்த இயக்கத்துக்கு பெருமை. மற்றவர்களெல்லாம் பாராட்டி பேசினார்கள், அதே போல மற்றவர்கள் வாழ்த்தினார்கள். நம்முடைய தோழரை, நம்முடைய ஊழியரை மற்றவர்கள் இந்த அளவிற்கு வாழ்த்துகிறார் என்றால், நாம் காட்டிய பாதையிலே அவர் செய்த பயணம், நாம் காட்டிய பாதையிலே அவர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் இவ்வளவுக்கு காரணம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு சென்னையிலே அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய தலைவராக பெரும்பகுதியான தொழிலாளர்கள் விரும்பி கேட்கக்கூடிய ஒரு பேச்சாளராக, தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே உயிரோட்டமாக, அதாவது நாம இப்ப மேடையிலே நிறைய பேர் பேசுவோம், நானும் தான் பேசுகிறேன், மற்றவர்களும் பேசுகிறார்கள். ஆனால் தொழிலாளர்களுடைய உணர்வுகளை கிளப்பிவிடக்கூடிய அளவில் தொழிலாளர்களுடைய உள்ளத்தில் நம்முடைய பேச்சு போய் ஆழமாக பதியக்கூடிய அடிப்படையிலே ஒருவரால் பேச முடியும் என்றால் அதற்கு அவர் அந்த பணியை, அவர் செய்யக்கூடிய பணியை எந்த அளவுக்கு நேசிக்கின்றாரோ, எந்த அளவுக்கு அந்த பணியோடு ஒன்றிணைந்து இருக்கின்றாரோ, அப்பொழுதுதான் அந்த உயிரோட்டமான பேச்சு என்பது வரும். இல்லையென்றால் பேச்சு என்பது ஒரு பெயரளவிற்கான பேச்சாகத்தான் இருக்கும். இப்போ அந்த அளவிற்கு இன்றைக்கு தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே சிஐடி முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களிலே தொழிலாளர்கள் எந்த பாதிப்புகளை எடுத்தாலும் கூட அந்த பாதிப்புகளுக்கு முன்னிற்கக்கூடிய தோழராக தோழர் கருணாநிதி என்பது இருக்கின்றார். ஏற்கனவே தோழர்கள் குறிப்பிட்டது போல தோழர் கண்ணனும் இங்கே குறிப்பிட்டார். அந்த குடும்பமே இடதுசாரி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய சொத்து என்ற அடிப்படையிலே தான் அந்த குடும்பமும் இருக்கின்றது. அது அரசு போக்குவரத்து, அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கத்திலும் இவர் நிர்வாகியாக இருக்கின்றார். அதே போல விரைவு போக்குவரத்து கழகத்திலே தோழர் கண்ணன் நிர்வாகி, நம்முடைய சேனாம்பேட்டை சொசைட்டியிலே ஒரு டைரக்டர், அதே போல தஞ்சாவூர் மாவட்ட சிஐடியுடைய தலைவர் என்று கிட்டத்தட்ட அந்த குடும்பமே தொழிலாளர்களுக்காக, தொழிலாளர்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் சொல்லக்கூடிய பணிகளை சிரமேற்கொண்டு செய்யக்கூடிய ஒரு குடும்பம். எனவே தோழர் கருணாநிதி அது அவர் குடும்பத்தினுடைய மூத்தவர், அவருடைய வழிகாட்டிலே தான் எங்களுடைய குடும்பம் இந்த அளவிற்கு வந்ததெல்லாம் என்று தோழர் கண்ணனும் குறிப்பிட்டார். கருணாநிதியை போன்ற தோழர்கள் தொடர்ந்து அவரை பார்த்து மற்ற தோழர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தோழர் கருணாநிதியினுடைய பணியை அனைவரோடும் சேர்ந்து நானும் பாராட்டுகிறேன்.